ஹலோ மக்களே, ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணியோடைய நேம் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நேம் லிஸ்ட்டில் மொத்தம் பதினஞ்சு வீரர்கள் இருக்காங்க. இந்த நேம் லிஸ்ட்டை பார்த்த ரசிகர்களும் முன்னாள் cricket வீரர்களும் நெகட்டிவ் கமெண்ட்ஸை கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயும் ஸ்ரேயஸ் ஐயர், யசஸ்வி jaiswal, வாஷிங்டன் சுந்தர், சாய் சுதர்சன், முகமது ஷமி, முகமது சிராஜ் போன்ற முக்கியமான அனுபவமிக்க வீரர்களை ஏன் ஆசிய கோப்பை தொடரில் செலக்ட் பண்ணலைன்னு கேள்வி எழுந்திருக்கு. இவங்க மட்டுமல்லாமல் kl rahul மாதிரி இன்னும் சில வீரர்களை ஏசியா கப்பில் ஏன் செலக்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ செலக்ட் பண்ணியிருக்க பிளேயர்ஸில் ஹர்ஷித் ராணா, ஜிதேஷ் சர்மா போன்ற வீரர்களுக்கு பதிலாக ஸ்ரேயஸ் ஐயர், யசஸ்வி jaiswal போன்ற அதிரடியாக விளையாடக்கூடிய வீரர்களை செலக்ட் பண்ணியிருக்கலாம்னு முன்னாள் வீரர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த ஏசியா கப் நேம் லிஸ்ட்டு குறை சொல்கிற அளவுக்கு ரொம்ப மோசமாக இல்லை. இந்த ஸ்குவாடு இந்திய அணிக்கு வெற்றியை வாங்கி தருவாங்கன்னு நாம நம்பலாம். ஏன்னா வார்ம் அப் போட்டிகளில் இந்திய அணி தான் ஜெயிச்சிருக்காங்க. இருந்தாலும் ஸ்ரேயஸ் ஐயரை ஏன் ஸ்குவாட்ல சேர்க்கலன்னு எல்லாரும் திட்டிட்டு இருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயருக்காக ரசிகர்கள் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இவர் நல்லா விளையாடினாலும் இவரோட ஆட்டிடியூட் சீனியர்ஸ் பிளேயர்ஸை பேசும்போது ஹெட் வெயிட்டா இருப்பார்னு எல்லாரும் சொல்றாங்க. தோனி, கோலி, ரோஹித் சர்மா உள்ளிட்ட cricket வீரர்கள்ட்ட பேசும்போது கூட தனக்கு தான் எல்லாம் தெரியும்னு திமிரோட இருப்பாரு. இப்படி ஒரு பிளேயருக்காக பேசாம jaiswal மாதிரியான பிளேயருக்கு குரல் கொடுத்தா அது இன்னும் பெட்டரா இருக்கும்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆசிய கோப்பையில முக்கிய வீரர்களை செலக்ட் பண்ணாததால அவங்க ரொம்ப கவலையில இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சமீப காலமா நல்ல ஃபார்ம்ல இருக்க jaiswal, முகமது சிராஜ், வாஷிங்டன் சுந்தர், kl rahul உள்ளிட்ட வீரர்கள் இந்த ஏசியா கப்ல இருந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதனால இந்த பிளேயர்ஸ் எல்லாம் தங்களோட ரிட்டையர்மெண்ட்டை சொல்ல போறதா தகவல் வெளியாயிருக்கு. ஏன்னா ஏசியா கப்லயே நம்மளை செலக்ட் பண்ணல, இதுக்கப்புறம் வரப்போற சின்ன சின்ன போட்டிகள்ல கூட தங்களை செலக்ட் பண்ண வாய்ப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு குறிப்பிட்ட சில வீரர்கள் ஓய்வை அறிவிக்க முடிவெடுத்திருக்காங்க. முகமது சிராஜ், ஸ்ரேயஸ் ஐயர், kl rahul, முகமது ஷமி இவங்க எல்லாரும் டி டுவெண்ட்டி போட்டிகள்ல இருந்தும் ஓடிஐல இருந்தும் ஓய்வு அறிவிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இது ரசிகர்களை ரொம்ப ஏமாற்றமடைய செஞ்சிருக்கு. இந்த ஏசியா கப் ஸ்குவாட்ல குறை இருந்தாலும் இந்த டீம் ஏசியா கப்பை கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா ஏசியா கப்புக்கு எதிராக விளையாடுற எந்த டீமும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லை. இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் தான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. அதுலயும் முகமது ரிஷ்வான், பாபர் அசாம் விளையாடலை. அதனால இந்திய அணி ஈஸியா ஜெயிக்கலாம். ஸ்ரேயஸ் ஐயரை இப்போ ஒதுக்கி வச்சாலும் ஓடிஐ கேப்டனா போட நிறைய சான்ஸ் இருக்கு. இதுக்கு அடுத்ததா ஆஸ்திரேலிய தொடர்ல ரோஹித் சர்மா, விராட் கோலி விளையாடுவாங்களான்னு தெரியல. அதனால ஓடிஐல இருந்து இவங்க ஓய்வு அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. இப்ப ஓடிஐல ஸ்ரேயஸ் ஐயரை கேப்டனா நியமிக்க பிசிசிஐ முடிவு பண்ணியிருக்காங்க. suryakumar yadav தலைமையிலான T twenty team, Shreyas Iyer தலைமையிலான ஓடிஐ டீம், subhman gill தலைமையிலான டெஸ்ட் டீமை தான் கௌதம் கம்பீர் எதிர்பார்க்கிறாரு. அதனால இந்திய அணி மூணு டீமா பிரிஞ்சு தான் விளையாட முடியும்னு நாம நினைக்கலாம். நன்றி.